வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை ராயப்பேட்டையில் அதிமுக கள ஆய்வுக்குழுவுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பயன்பாட்டிற்கு வந்தது நாமக்கல் புதிய பேருந்து நிலையம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா நாளை துவங்குகிறது. பட்டாசு விபத்துகளில் உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குழந்தைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்திற்கு புதிய அணை, பத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புதிய சிப்காட் உட்பட அறுநூத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை அண்ணா சாலை, அண்ணா நகர், கிண்டி ஆகிய இடங்களில் இன்று மின் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தல் பணிகளை உடனே தொடங்க வேண்டும் என்று தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேதாரண்யம் பகுதியில் மழை காரணமாக இந்த ஆண்டு ஒரு லட்சம் டன் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதில் ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். நீர்வரத்து சீரானதால் ஆறு நாட்களுக்கு பிறகு கும்பக்கரை அருவியில் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஐம்பத்தி ஏழாயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் வீட்டுமனை பட்டாக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு மின்னஞ்சல் உருவாக்க இருபத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. விருதுநகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மாநில அளவிலான ஓவிய சிற்பக் கலைஞர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. விருதுநகரில் அன்னை சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் காப்பகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை இருபத்தி ஒரு கோடியில் சீரமைக்க வனத்துறை முடிவு செய்துள்ளது. ஆவின் மூலம் தினமும் ஐம்பத்தி நான்கு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை ரயில் நிலையத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு பணி நடப்பதையொட்டி பிரதான நுழைவாயில் மூடப்பட்டுள்ளது. பாளையங்கோட்டையில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் பழங்கால நாணயங்கள், பழங்கால ரூபாய் நோட்டுகளின் கண்காட்சி இன்று தொடங்குகிறது. மத்திய அரசின் பாரத் ஆட்டா மற்றும் பாரத் ரைஸ் விற்பனையின் இரண்டாம் கட்டத்தை தொடங்கியுள்ளது. பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மழை முன்னெச்சரிக்கை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சென்னை மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று போலீசாருக்கு பணியிட மாறுதல் வழங்கி டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். டிஎன்பிஎஸ்சி மூலம் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தேர்வான இருநூத்தி நாற்பத்தி ஆறு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருச்சியில் இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயில் எட்டு தளங்களுடன் உலக தரத்தில் கலைஞர் நூலகம் டெண்டர் கோரியது தமிழக அரசு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை பக்தர்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அனைவருக்கும் வீடு திட்டத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கோவை மாவட்டத்தில் இருநூத்தி இருபத்தி மூன்று கோடியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் கட்டப்படுகின்றன. தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்தும் குரூப் டூ டூ ஏ தேர்வுகளில் கூடுதலாக இருநூத்தி பதிமூன்று பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மண்டல பூஜை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக கோவில் நடை வருகின்ற பதினைந்தாம் தேதி மாலை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.